Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சிம்மா. இன்னைக்கு நம்ம பதிவில் சிவந்தாங்கல்ல இருக்கக்கூடிய சர்வ வியாதிகர விஸ்வரூப பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் நடைபெற போகிற Hanuman Jayathi பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இந்த கோவிலில் 8வது ஆண்டு அனுமர் ஜெயந்தி உற்சவ பத்திரிகையை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சர்வ வியாதிகர விஸ்வரூப பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி ஆலயம் 8ஆம் ஆண்டு அனுமர் ஜெயந்தி உற்சவ பத்திரிகை ஜனவரி 2 முதல் 11 வரை, அதாவது 10 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இக்கோவிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு விசேஷ திருமஞ்சனம், அதாவது அபிஷேகம், அலங்காரம் மற்றும் பூஜைகள் இப்படின்னு 10 நாட்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா கோலாகலமாக இங்கே நடைபெறும். குறிப்பா ஜனவரி 11ஆம் தேதி, அதாவது 8ஆம் ஆண்டு Hanuman Jayathi உற்சவ நிகழ்ச்சிகள் பார்க்கும்பொழுது காலையில 4 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபூஜை, 4:30 மணிக்கு விசேஷ திருமஞ்சனம், அதாவது அபிஷேகம், காலை 9:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசேஷ பூஜை, மகா தீபாதனை, மதியம் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை, 5 மணிக்கு புஷ்பாஞ்சலி, 5:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா திரும்பவும் விசேஷ பூஜை, 6 மணிக்கு உற்சவர் புறப்பாடு நடைபெறும். இரவு 8 மணிக்கு அத்மஜாம பூஜை. ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இந்த 10 நாட்களுமே மாலை நேரத்துல 6 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் இருக்கு. கச்சேரி, பரதநாட்டியம், இது போல பல நிகழ்ச்சிகள் இக்கோவில்ல நடைபெறும். நீங்க இங்க இருக்கக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலோ, பூர்ண வடமாலை சேர்க்கணும்னு நினைச்சாலோ, உற்சவருக்கு அபிஷேகம் பண்ணணும்னு நினைச்சாலோ, நீங்க வந்து இங்கே இதுல இருக்கக்கூடிய இந்த போன் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க பதிவு பண்ணிக்கலாம்.
இந்த பத்திரிகையை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுனால எனக்கு ஒரு சந்தோஷம். எல்லோரும் ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சிவந்தாங்கலுக்கு விஸ்வரூப ஆஞ்சநேயர் 32 அடி உயரம், வேற லெவலில் இருப்பார் ஆஞ்சநேயர். ஓகேவா? எல்லோரும் அங்கே வந்து ஆஞ்சநேயருடைய அருளை பெறணும்னு கேட்டுக்கிறேன். எல்லோரும் வாங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க. ஓகேவா? சூப்பராக இருக்கும், அற்புதமாக இருப்பார் ஆஞ்சநேயர், ஜம்முன்னு இருப்பார். ஸோ பத்திரிகையை பார்த்துருப்பீங்க. எல்லோரும் கோவிலுக்கு வந்துருங்க. ஓகேவா? அடுத்த vlogல பார்க்கலாம். See you, bye bye. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த vlogல பார்க்கலாம். See you, bye bye.